தப்பித்தோம். இல்லை, நம்ம கும்மிடிப்பூண்டி RTO check post. Sathivedu ஊருக்குள்ள போற இடத்தாண்ட பிரிட்ஜு கட்டுறானுவ, பல வருஷமா கட்டுறானுவ. இந்த பில்லருங்க மட்டும் இருந்திருக்கும் பல வருஷமா. 50 லிட்டர் போட சொல்லியிருக்காங்க. பாஸ் ஸ்கேன் பண்ணிட்டு உள்ள வந்துட்டேன் மக்களே. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஹைவே பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். வெயில் செம்ம வெயில் கொடுத்தது. அதுக்கு தகுந்த மாதிரி 4 தூரில் போட்டு அனலில் வேறு கிளப்பி விட்டுருச்சு. சார் ரைட்டு, இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகுது. சார் ரைட்டு, வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். டயர் மட்டும் ஒரு ரவுண்ட் செக் பண்ணிட்டு கிளம்புவோம். 4 தூரல் கண்ணாடியில் போட்டுச்சு. சரி மழை வருமே நினச்சேன், அது கூட இல்லை, அனலில் கிளப்பிடுச்சு. சும்மா 4 தூரல் தான் மக்களே போட்டுச்சு, அதுக்குள்ள ஊத்துது வேர்த்து பயங்கரமா. நாக்பூர்ல இருந்து Chennai க்கு எக்ஸ்போர்ட் லோடு போயிட்டு இருக்கேன் மக்களே. இந்த ட்ரிப்பு தான் பார்த்தீங்கன்னா நோ டென்ஷன். எனக்கு தோன்ற இடத்துல நிப்பாட்டிட்டு மெதுவாக போயிட்டு இருக்கேன். ஓகே, ஹைவேக்காரன் கட்டதுலேயே இந்த பார்க்கிங் ஒன்று தான் கொஞ்சம் ஒர்த்தா இருக்கு. கொஞ்சம் தூரல் போட்டுச்சு மக்களே. பரவாயில்ல, கொஞ்சம் வெயில்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா 4 தூரல போட்டு நின்றுச்சு. அதனால கிளப்பி விட்டுறது பயங்கரமா ஊத்துது வேர்வை பயங்கரமா. சரி, ஸ்ட்ரைட்டா வந்து எஸ்டிபி போனோம். ஹார்பர் லைன் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம வண்டி டீசலும் போகாது. புதுசா ஒரு லைட் வேற எக்ஸ்ட்ரா இண்டிகேஷன் எரியுது. பங்கு போயிட்டு டீசல் போட்டுக்கிட்டு அப்படியே எஸ்டிபி போக வேண்டியதுதான். பார்க்கலாம் என்ன நடக்குது. இந்த ரோடு இப்போதான் போட்டிருக்காங்க போல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஆனால் போன ட்ரிப்பு போகும்போதெல்லாம் இதெல்லாம் இல்லை. பழைய ரோடு கோடு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா ரோட்டில், அப்படிதான் இருந்தது. நிப்பாட்டிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாமே என்ன கூட போகலாம். ஏன்னா ஒன்றும் அர்ஜென்ட் சொல்லலை, நார்மலாக வாப்பா அப்படின்னு தான் அங்கேயே சொன்னாங்க. அதனால தான் நான் எனக்கு தோன்ற இடத்துல நிப்பாட்டிக்கிட்டே மெதுவாக வந்துட்டு இருக்கேன். ஆனால் என் கூட வந்த வண்டியெல்லாம் காணோம். அதெல்லாம் எங்கே போயிட்டுருக்கு? அநேகமாக முன்னாடி போயிட்டுருக்கோம். சரி போனால் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கிளைமேட்டும் நல்லா இருந்தது. சரி வண்டி எடுக்கலான்னு நினச்சி முடிவு பண்ணி எடுக்கிறேன். அப்போ வெயில் பயங்கரமாக இல்லாத இருந்தால் சரி, ஏன்னா கொஞ்சம் மேகமூட்டமாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், போக போக என்ன பண்ணலாம். கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிளைமேட்டே மாறிடும். பாருங்க, ஒரு எல்லோ லைட் எக்ஸ்ட்ரா எரியுது, ஏபிஎஸ் லைட் இல்லாத. இது வந்து malfunction light, ignition light, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப நாள் இல்லை, இப்போ இங்கே நிப்பாட்டிட்டு எடுத்துட்டு கிளம்பும் போது ஸ்டார்ட் பண்ணலான்னு போகும்போது எரியுது. மக்களே இங்கே பாருங்க, அப்படியே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக கருப்பாக மேகமாக இருக்குது. ஆனால் அந்த சைடு கொஞ்சம் மழை பெய்யுதுன்னு தான் நினைக்கிறேன். இங்கே வந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தெரியுது. கிட்ட போக போக பார்க்கலாம். சைடு பாருங்க, ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்கு பாருங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் இந்த சைடு மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, இங்க ரோடு ஈரமா இல்லை, ஆனா அங்க முன்னாடி பாருங்க ரோடு ஈரமா இருக்கு. அப்படியே கடையில போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு போலாம். பாருங்க, இங்க இருந்து பாக்கிறதுக்கே தெரியுது பாருங்க, அந்த பக்கம் ஈரமாகும், அங்க இதுவாகும். சரி போயிட்டு கிளைமேட் நல்லா இருக்குது, ஒரு டீ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். டீ வந்து விட்டது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, தூறல் போட்டுட்டு இருக்கு. இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, போக போக கொஞ்சம் நிறையா போடுன்னு பார்த்தா கொஞ்ச தூரம் வந்தவொடனே சுத்தமா ஒண்ணுமே இல்லை. மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, விண்டு மில்லோட தூண்.
மழை பெஞ்சிருக்காங்க கூட ஆற்றுல கொஞ்சம் தான் தண்ணி போகுது. ஏன் இங்கே ஓ பாலம் வேலை நடக்குதோ? பாலத்துக்கு நடுவில் சேனல் வரும்ல, அதில் வெல்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. நெல்லூர் சிட்டி வந்து விட்டேன் மக்களே. டீசல் வேற கம்மி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டை தாண்டுறேன். டீசல் அலாம் வேற அடிக்க ஆரம்பிக்குது. போயிடும், பங்குக்கு போயிடும். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டினியூவாக அடிக்க ஆரம்பிச்சிடும் சவுண்டு. அடுத்து சூலூர்பேட்டை டோல் வரும். டோலை தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும்.
நான் வந்திருக்கிறேன். வண்டி தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? இந்த பக்கம் யாரும் இல்லை. அந்தாண்ட பக்கத்துல யாரும் இல்லை தான் நினைக்கிறேன். தப்பித்தோம். இல்லை. அது யாரு நடுவில் நிற்கிறது? ஒரு போலீஸ்கார் போல. ஏன்னா அந்த பார்டர்ல அந்த டோல்கேட்ல அதுக்கப்புறமும் நிக்கிறாங்க. ஆர்டிஓலாம் வழியில எடுக்க நிக்கிறாங்க. ஆந்திரால ஆர்டிஓ இல்லைன்றதால டோல்கேட்டுக்கு டோல்கேட்டு எங்க இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து நின்னுக்கிறாங்க. அப்போ உங்களை சமாளிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நம்ம கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்ட் தான் பேமெண்ட்டை கொடுத்துட்டு பில்லு வாங்கிட்டு போகிறேன். ஓகே, இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அவுட் பண்ணியாச்சு வண்டியை. ஸ்ட்ரைட்டாக எஸ்டிவி போனோம். ஆனால் லைன் எப்படி இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் மழை பெஞ்சிருக்கு போல. ஒன்றும் அதிகமாகலாம் பெஞ்ச மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் பெஞ்சு நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சத்திவேடு ஊருக்குள்ளே போகிற இடத்தாண்ட பிரிட்ஜு கட்டுறானுவ, பல வருஷமாக கட்டுறானுவ. எத்தனை கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாம் நிற்குது. நானும் எவ்வளோ தூரம் வரும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3/4 மணி நேரமாக நவுத்திக்கிட்டு வரேன். ஆனாலும் இன்னும் அந்த இடத்துக்கு நான் போகவே இல்லை. இன்னும் போகிறதுக்கு 1 மணி நேரம் அதான் 2 மணி நேரம் அதான் தெரில. மெயின் ரோடும் டிராஃபிக்கு, சர்வீஸ் ரோடும் பிளாக்கு. 1.75 மணி நேரம் ஆகுது மக்களே இந்த டிராஃபிக்கில் வந்து நிற்க ஆரம்பிச்சு. இன்னும் இதுக்கப்புறம் போயிட்டு இந்த ஹைவேஸ்லேருந்து அந்த சர்வீஸ் ரோடுக்கு போகணும். சர்வீஸ் ரோட்லேயே கொஞ்ச தூரம் போயிட்டு தான் திரும்ப அந்த ஹைவேஸ் போய் ஏற முடியும். அதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல.
கட்டுறாங்க பாலம் பல வருஷமா. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு 5 வருஷம் 6 வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. சத்தியவேடு பிரிட்ஜாண்டா அந்த பாலம் மட்டும் இருக்கும், தூண் மட்டும். அதை வந்து பல வருஷமா பண்ணி இப்பதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றாங்க. ஆனாலும் இந்த வேலையும் ரொம்ப வருஷமா நடக்குது. ஆனாலும் முடிஞ்ச பாடு இல்லை. எங்க கொடுக்குற காசை வந்து உடனே இது பண்ணி அதுக்கான கரெக்டா செலவு பண்ணி இது பண்ணா பிரிட்ஜு வேலைலாம் எப்பயோ முடிச்சிடும். வெளிநாட்டுலாம் பாருங்க, 48 மணி நேரத்துல ஒரு ரயில்வே பாலம் அடியில அது இதுன்னு கட்டுறாங்க. நீங்கெல்லாம் 48 நாள் கிடையாது, 48 வருஷம் ஆனா கூட ஒரு சீர் முடிய மாட்டாங்க பாருங்க. எவ்வளோ வண்டிங்க, எவ்வளோ டிராபிக் ஜாமு. சர்வீஸ் ரோடும் பிளாக்கு. அந்த மெயின் ரோடு இல்லாத அதுக்கு பக்கத்துல வரும் பாருங்க சர்வீஸ் ரோடு, அதுவும் ஃபுல்லா ஜாம். இங்க இருந்து அப்படியே ஆப்போசிட்ல அந்த ரோட்லயும். ஓ, இதெல்லாம் என்னைக்குதான் முடியுமோ தெரியல. இந்த பில்லருங்க மட்டும் இருந்திருக்கும் பல வருஷமா. எனக்கு தெரிஞ்சு இதை போட்டு முடிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷம் வரைக்கும் ஆக்குவாங்க. அது வரைக்கும் டிராபிக் அப்படியே தான் இருக்கும் போல. 2.25 மணி நேரம் இங்க வருவதற்கு. மெயின் ரோடு ஏறின உடனே ஒரு முக்கியமான காரியத்தை செய்யணும். எவ்வளவு நேரம் நானும் இது பண்ணிட்டு வருவேன். முடியல மக்களே, முடியல. இந்த நேரம் பார்த்து தான் வருவானுவ, லெப்டில் கூடயே வருவானுவ. ஓரமும் போவேன், இண்டிகேட்டர் போட்டாலும் கண்ணு தெரியாது. போயாதான் தொலைங்களாடா. ஏடா இவனுங்கெல்லாம் வண்டி இது பண்ணு. ஒண்ணு வண்டி போகுது இல்லை, இல்லை ஓரமாவது போகணும். இது ஹைவேவாவது கீவேவாவது எது வந்தா என்ன ஆகுது? வா, நானும் எப்போ இந்த ஹைவேஸ்க்கு ஏறுவேன்னு நினச்சிட்டே இருந்தேன். எவ்வளோ நேரம் தான் மக்களே சூச்சு அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறது, முடியல. இதுக்கப்புறமும் எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால நம்ம வழக்கம் போல் ஹார்பர் லைனு போய் பார்ப்போம் இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி ஆகுதுன்னு. 50 லிட்டரு போட சொல்லியிருக்காங்க.
வேற ஹவுஸில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன் மக்களே. ஓகே, ரெஸ்ட் எடுக்க போகிறேன். டயர்டாக இருக்குது இந்த டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு வந்தது. இங்கேருந்து கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். டைம் விடியங்காலையில் 4:30 மணி ஆகுது மக்களே. கேட் அவுட் பண்ணலாமா இங்கேருந்து? வெளியே போனாதான் தெரியும் லைன் எப்படி இருக்குன்னு. லைன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். இதுக்கு மேலே லைன் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா மணி 4:30 ஆகுது பார்த்தீங்களா. ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரத்தில் கொஞ்சம் நல்லா வெளிச்சம் வந்துட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் கலைஞ்சி லைனில் இருக்கவங்களும் ஏஞ்சி போக ஆரம்பிச்சிருவாங்க. வண்டி அங்கே நிப்பாட்டிருக்கேன், அது இருக்கு பாருங்க பச்சை கலர் பாக்ஸு. டீ வாங்கிட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:50 ஆகுது. வந்த மக்களே லைன் எதுவும் இல்லை. எப்படியும் உள்ளே போனால் அவ்வளோ சீக்கிரம் அந்த வேலையும் நடக்க போகிறதில்ல. எல்லாம் வந்து ஷிஃப்ட்டும் டியூட்டி மாற்றுற டைம் ஆகிடுச்சு. அதெல்லாம் அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு உறக்கத்தை போட்டு விட்டேன். போய் எந்திரிச்சிட்டேன். இதுக்கு மேலே உள்ளே போகலாம், ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சே போகலான்னு இருக்கேன். ஏன்னா ஷிஃப்ட்டு மாத்திரம் ஒன்றே இவங்க யாரும் சட சடன்னு வேலையை பார்க்க மாட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் லைன் இல்லை, அதனால் கொஞ்சம் நிதானமாக போகலாம். உள்ளே லைன் இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்த்துப்போம். பாஸ் ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன் மக்களே. உள்ளே வந்தேன், முன்னாடி வண்டி கிடையாது. ஆனால் அந்த வண்டி ஏன் நிற்குதுன்னு தெரியல. இந்திக்கார மக்களே, வடக்குல இருந்து வந்து நம்ம உயிரை விட்டு வாங்குறாங்க. ஓடி போயேன்னா நின்று கிடந்துட்டு எங்கேயோ போயிட்டு வர. அப்பதான் அவுட் பண்ற லைன்லாம் ஃப்ரீயா தான் இருக்கு. ஆனா நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ள எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி டிராஃபிக் ஆனா கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போதைக்கு அந்த வண்டி இல்லை. புது போர்ட்டுக்கு போற மக்களே, ஒண்ணுமா முடியாது. கடைசி வரைக்கும் முன்னாடி தான் போயாகணும் போல. சர்வே பண்றவரை தேடி தேடி பார்க்குறேன், ஆளை காணோம். எங்கே போனாங்கன்னு. இந்த யாரோ வராங்க, அவங்களா இருப்பாங்களோ. கேன்டீன் இருக்கா? ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் எதுவும் கிடைக்குமான்னு தெரியல. போய் பார்ப்போம். இருந்தால் நான் சாப்பிடலாம், டீ குடிச்சிட்டு வர வேண்டியது தான். அண்ணன் தான் இன்றைக்கி ஸ்பான்சரு. உங்களுக்கு இன்றைக்கி எல்லாம் அண்ணன் தான் வந்து எல்லாமே வாங்கி தரேன்ட்டாரு.
என்ன வேணா சாப்பிடுப்பா, எல்லாமே சாப்பிடு.
என்கிட்ட காசு இல்லை, அதனால தான் போயிட்டுருக்கோம்.
நான் வாங்கி தரேன், சாப்பிடு.
சர்வே பண்ணி பேப்பர்லாம் கொடுத்துட்டு கேண்டீன் போனோம். ஆனால் வெறும் டீ தான் கிடைத்தது, டிஃபன் எதுவும் கிடைக்கவில்லை. திரும்ப வண்டிக்கு போயிட்டுருக்கேன். இறக்கிட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். வண்டி எதுவும் உள்ளே போகிற மாதிரி தெரியல. வண்டி உள்ளேயும் உட்கார முடியல, அதனால கீழே உட்காந்துருக்கோம். மூவ் ஆன உடனே உள்ளே போக வேண்டியது தான். அவங்களுக்கு சாப்பாட்டு டைமா நல்லா இருக்கு. அவங்களுக்கு சாப்பாட்டு டைமுக்கு பிரேக் கிடைக்குது. டியூட்டி சேஞ்ச் பண்ணா பிரேக் கிடைக்குது. லைன்ல அவ்வளோ டிரைவர் நின்று கிடப்பாங்களே, அவங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டா வெயிட் பண்ணு, அவ்வளோதான் கிடைக்கும் உனக்கு. இங்க மொத்தமே பார்த்தீங்கன்னா ரெண்டே கேன்டீன் தான் இருக்கு மக்களே. ஒரு கேன்டீன் இங்க இருக்கும், புது ஹார்பர் உள்ள போற இடத்துல ஒரு கேன்டீனு. அதை விட்டா கொஞ்சம் வெளியே தீரா கட்டு கொஞ்சம் முன்னாடி ஒரு கேன்டீன் இருக்கும், அவ்வளோதான். இது ரெண்டு தான் கரெக்டாக ஓப்பனாக இருக்கும். மீதி இருக்க ரெண்டு கேன்டீன் இருக்கு, ஆனால் அது எப்பயுமே ஓப்பனில் இருக்காது. ஒரு சில நேரம் ஆள் இல்லைன்னா அது சட சடன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அங்கேருந்து யாரா வாங்கிட்டு வந்தாதான் உண்டு. இன்னைக்கு விரதம் தான்.
சாப்பாடு எதனா கிடைக்குமான்னு பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. அதான் டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டோம். ட்ரெயின் மட்டும் உள்ளே வந்துட்டு இருக்கு. லோடு ஏற்றுவாங்க போல இதுக்கு மேலே. கண்டெய்னர் ட்ரெயின் இதுக்கு வந்து புது ஹார்பருக்குள்ளாரே வந்து கண்டெய்னர் ட்ரெயின் வரும். பழைய ஹார்பருக்கும் அந்த மாதிரி இருக்கு, ஆனால் அது உள்ளே வராது. அதனால உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், சாரி அங்கேருந்து வரும்போது ரைட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் வந்து ட்ரெயின் வந்து நிற்கும். அப்படியே வந்து இங்கேருந்து டபுள் 20யாக எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு அங்கேருந்து ஏற்றிக்குவாங்க. உள்ள கல்மார் வந்து எம்டி புக்கிங். இது பார்த்தீங்கன்னா கீழே டயருக்கு அடியில் இருந்தது, ஏறலை, நல்ல வேலை. இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி ஒரு கப்பல் இருக்கா, அதில் தான் வந்து லோடு இருக்குது. என்ன பாருங்க, இதுதான் வந்து புது ஹார்பரில் கப்பல் வந்து நிற்கிற இடம். ரொம்ப நேரம் கீழே இறங்கி நிற்கக்கூடாது. அப்படி நின்னோன்னா வந்து கத்த ஆரம்பிச்சிடுவாங்க, ஏன் நிற்கிற கீழே, வண்டியில் ஏறு, கீழெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு. லாக்கு திருப்பிட்டு வண்டிக்கு ஏறி உட்காந்துக்க வேண்டியதுதான். அப்படியே லைனாக நிற்கிறோம். எப்போ உள்ளே கூப்பிட்றாங்களோ கூப்பிட்டோம்.
ஓகே மக்களே, நாக்பூர்லேருந்து லோடு ஏற்றிட்டு வந்து Chennai ஹார்பரில் இறக்கியாச்சு. இறக்கிட்டு உள்ளாரே வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, லோடு எதனா இருக்கான்னு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.